ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai Realestate. நம்ம ஒரு எங்கே இருக்கோம்னா ஒரு சூப்பரான இண்டிவிஜுவல் வீடு பார்க்க வந்திருக்கோங்க. நல்ல அழகான எலிவேஷன், தொள்ளாயிரத்தி அறுபத்தோரு ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் உங்களுக்கு வந்து முப்பது அடி ரோட்டில் ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு கிராண்டியரான கேட்டு. கேட்டை தாண்டி உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு இனோவா டைப் கார் நிறுத்தலாங்க. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா one crore and fifteen lakhs வருங்க. தேர்ட்டி ஃபீட் ரோட்டில் அமைஞ்சிருக்கு. பஸ் ஸ்டாப்லேருந்து ஜஸ்ட் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் இந்த சைட் இருக்குங்க. முத்துக்குமரன் காலேஜுக்கு ரொம்ப நியர்பைல இருக்குங்க. மேலே எல்இடி ஸ்பாட் லைட்லாம் பண்ணியிருக்காங்க. லெஃப்ட் சைடில் ஒரு டூ ஃபீட் செட் பேக் கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குங்க. இந்த சைடில் திரும்பினீங்கன்னா வந்து இனோவா டைப் கார் கூட நீங்கள் நிறுத்தலாம். அந்த அளவுக்கு ஒரு ஸ்பேஷியஸான ஒரு கார் பார்க்கிங் தாங்க. எலிவேஷன் டைல்ஸும் நல்லா அழகாக விட்டுருக்காங்க. ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி உங்களுக்கு வந்து மெயின் டோரு நார்த் ஈஸ்ட் கார்னரில் இருக்குங்க. அதுக்கு ஒரு அழகான சேஃப்டி கிரில்லும் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குது. இந்த ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அழகாக வந்து ஒரு பூஜை ரூம் செட்டப்பும் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஹாலுங்க. ஹால் எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்கள். ஹாலோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலுக்கு ஒரு பதினெட்டுன்ற மாதிரி உங்களுக்கு வந்து சைஸில் ஹாலுங்க. மேலே எல்இடி ஸ்பாட் லைட்லாம் நல்லா அழகாக பண்ணியிருக்காங்க. இது ஒரு அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் வீடுங்க. அதனால் கொஞ்சம் வந்து லைட்லாம் இல்லை, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. இன்னொரு டூ த்ரீ டேஸில் பண்ணி தந்துடுவாங்க. இந்த சைடில் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது வந்து ஒரு டைனிங் ஏரியா வரும். அப்படியே ஒரு ஓப்பன் கிச்சன் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்க இந்த ஓப்பன் கிச்சன். டைல்ஸும் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. எல் டைப்பில் கவுண்டர் டாப் பண்ணியிருக்காங்க. ஸோ அது பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குங்க. உங்களுக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு லுக்கை தருதுங்க. இந்த இடத்துல டிவி வச்சிங்கன்னா நீங்கள் அந்த சைடில் வந்து சோஃபா போட்டுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. வாங்க கீழே போயிட்டு ஒரு காமன் பெட்ரூம் பார்த்துடலாம். இது காமன் பெட்ரூமோட டோர் நல்லா அழகான ப்ரெஸ்ட் டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு டபுள் கலர் ஷேடில் உங்களுக்கு வந்து ஒரு பதினொன்றுக்கு ஒரு பதிமூணுன்ற சைஸில் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. இந்த சைடில் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அழகாக வந்து ஒரு ட்ரெஸ்ஸிங் யூனிட்டுக்கு அழகாக இங்கே வந்து வழி கொடுத்துருக்காங்க. மேலே லாஃப்ட்டும் ஃபுல்லாக கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குங்க. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட்டு, டோர்லாம் நீங்கள் வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு வெஸ்டர்ன் கிளாசெட்டு, சீலிங் வரைக்குமே டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு அழகான ஒரு ஒயிட் அண்ட் ப்ளூ காம்பினேஷனில் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குது. ஸ்டெப்ஸ் எல்லாமே ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு அழகான லுக்கு தருது. நல்லா அகலமான ஒரு படிக்கட்டு, நல்ல பெரிய பீரோ கூட நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். சைடில் வந்து ஸ்பாட் லைட்லாம் கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. மேலே வந்தீங்கன்னா ஒரு பெரிய ஹால் தாங்க. ஒரு பன்னெண்டுக்கு பதிமூணுன்ற சைஸில் ஹாலு. இதில் ஒரு பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. இங்கே வாஷ் பேஷின் வந்துடும், வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் இங்கே கொடுத்துருக்காங்க. இது ஒரு பெட்ரூம். இந்த சைடில் வந்தீங்கன்னா இது ஒரு பெட்ரூம் வந்துருங்க. ஃபர்ஸ்ட் இந்த பெட்ரூம் பார்த்துடலாம். இந்த பெட்ரூமோட டோரும் நல்லா அழகான ஒரு ப்ரெஸ் டோர் தான் பண்ணியிருக்காங்க. உள்ளே என்ட்ரானீங்கன்னா நம்ம டபுள் டபுள் கலர் ஷேடில் ஒரு பதினொன்றுக்கு பதினாலுன்ற சைஸில் ஒரு ட்ரெஸ்ஸிங் யூனிட்டோட இந்த சைடில் ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. மஸ்கிட்டோ நெட்டோட பண்ணியிருக்காங்க. அட்டாச் டாய்லெட், நல்ல ஒரு அஞ்சுக்கு பத்துன்ற சைஸில் பெரிய ரெஸ்ட் ரூம் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் போட்டு கொடுத்துருவாங்க. அதுவும் வந்து ஒரு ப்ரீமியம் லுக்கை தருங்க. இது வந்து இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம்.
இதுவும் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தாங்க. எவ்வளோ லென்த்தியாக இருக்கு பாருங்க இந்த பெட்ரூம். மேலே எல்இடி ஸ்பாட் லைட்லாம் போட்டு சூப்பராகவே இருக்குங்க. சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினொன்றைக்கு ஒரு இருபதுன்ற சைஸில் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தாங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே வந்து அழகாக ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச் டாய்லெட்டு. இதுவும் வந்து அஞ்சுக்கு ஒம்போதுன்ற சைஸில் நல்ல ஒரு பெரிய டாய்லெட் தான் பண்ணியிருக்காங்க. இந்த சைடில் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பால்கனி பால்கனி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அழகான டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. இது வந்து பால்கனியோட road side view. Thirty feet ரோட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி மேலும் தகவல் ஸ்க்ரீனில் நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்க்குறதுக்கு லைக் கொடுங்க. இதே போன்ற அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். எல்லாருக்கும் டாடா, சி you, bye.